Hi, good morning. மணி ஆறே முக்கால் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி எந்திரிக்க. இன்றைக்கி நம்ம காலையில் டிஃபனுக்கு நமக்கு தேவை கொஞ்சோண்டு சோறும் கொஞ்சம் ஒரு கப்பு பச்சரிசி மாவும் தான் எடுத்திருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளை பூரின்னு நான் நானாக பேர் வச்சுருக்கேன். நிறைய பேர் அப்படி தான் சொல்லுவாங்க. சரி, ஓகே, வாங்க நம்ம பார்க்கலாமா? பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுக்கு நம்ம ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். எங்கள் நாலு பேருக்கும் ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். இதே ஒரு கப் அளவுக்கு சோறு ரைஸ் எடுத்துக்கிறேன் கொஞ்சமாக. நான் நேற்று ராத்திரி வடித்து வச்ச சோறு தான், பழைய சோறு தான். ரைஸ் எடுத்துக்கிறேன். அதை இதில் போட்டுக்கிறேன். நம்ம தண்ணி விடாமல் இதை நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். கொஞ்சமாக உப்பு போட்டு, தேவைக்கு தக்கன உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். நீங்கள் அரைக்கும்போது இப்படி ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக ஒரு துளி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம பூரி மாவுக்கு தக்கன இருக்கணும். அதனால் அதிகமாக தண்ணி ஊற்றி பிசையாதீங்க. அந்த பக்குவத்துக்கு ஒன்று கூடி அரைச்சி எடுத்துக்கோங்க. சோறு இருக்கிறனால நமக்கு வேகமாக அரைப்பட்டுரும். அரைச்சி எடுத்த மாவை இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி என் கையில் ஒட்டாத அளவுக்கு லைட்டாக எண்ணெய் தட்டுக்கோங்க. எண்ணெய் தட்டு இப்படி பிசைஞ்சு வச்சுக்கிட்டு இதை நம்ம பூரிக்கு இப்படி சின்ன சின்னதாக உருட்டுவோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த பொசிஷனுக்கு உருட்டி பூரி ப்ரெஸ்லையோ இல்லை நீங்கள் சப்பாத்தி கட்டையிலையோ வச்சு பரத்தி எடுத்துக்கோங்க. சின்ன பக்குவத்துக்கு தேய்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த எண்ணெய் காய வச்சுருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் காய வச்சுருக்கேன். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை காய வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை உருட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். தண்ணி விடாமல் அரைச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த பக்குவத்துக்கு வரும். தண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆயிரும். ஏன்னா சோறு போட்டனால நமக்கு தண்ணி தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிங்கனாலே போதும், அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்த மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? அப்படி ஒட்டாத அளவுக்கு எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்படி பத்திரி பிரஸில் தான் ப பரத்தி வச்சுருக்கேன். அதாவது தேய்ச்சி அமுக்கி வச்சுருக்கேன். இதை நீ எடுத்து சட்டியில் போட்டுக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ சட்டியில் போடுவோம். பார்த்தீங்கனாலே தெரியும் போட்ட உடனே எப்படி புஃபி வந்திருக்குன்னு. இது நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு டெய்லி காலையில் என்னடா இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுக்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற டைம் இந்த மாதிரி ஒரு டைம் பண்ணி பாருங்கள். கொஞ்சோண்டு பச்சரிசி மாவும் கொஞ்சமாக ரைஸும் போதும், நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நான் தொட்டுக்க என்ன வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் குருமா வச்சுக்கிட்டு இருக்கேங்க. கேரட்டு பட்டாணி எல்லாம் போட்டால் குருமா வைக்கிறேன். ரெண்டாவது போடுறேன் பாருங்கள். கோதப்ப மாவு இல்லாமல், மைதா மாவு இல்லாமல், வெறும் அரிசி மாவும் சோறுங்க.
இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா இதே டைப்பில் இன்னும் இதே மெத்தேடில் இன்னொரு ஒரு பூரி இருக்குது, அதுவும் நான் செஞ்சு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா புசு புசுன்னு இங்கே இருங்க. கேட்குதா? இதெல்லாம் என்ன இல்லை, நல்லாயிருக்கும், முறு முறுன்னு இருக்கும். குருமா வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸ்கூல்லைக்கு என்ன லஞ்சுன்னு பார்ப்போமா? சாதம், அப்பளம். இன்றைக்கி வேறு பொரியல் ஒன்றும் வைக்கலைங்க, டைம் கிடைக்கல. ஏன்னா எந்திரிச்சதையே உங்களுக்கு பார்த்தா சொல்லியிருப்பேன், டைம் லேட் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வேறு பொரியல் வைக்கலை. இதான் மீன் காலையில் பொரிச்சேன். இதுதான் இன்றைக்கி ஸ்கூலுக்குள்ள லஞ்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் ஆச்சுங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு, அடுப்படி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. பாக்ஸ் இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. தங்கம் குட் மார்னிங், எந்திரிங்க, எட்டே முக்கால் ஆச்சு. வீடியோ விட்டுக்கிட்டு இருக்கீங்களா? சரி விட்டுட்டு வாங்க. ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே என்ன?
கஷ்டம்லாம் இல்ல, பூரி சுட்டு வச்சிருக்கேன்னு சொன்னியா?
ஆ,
வெறும் பட்டாணி தான் இருக்குது, பூரியை காணுமேன்னு தேடினேன்.
பூரி நீங்கள் பாவம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு நான் தான் பூரிக்கு மேலே பட்டாணியை போட்டு டெக்கரேஷனாக பண்ணேன்.
அரே டெக்கரேஷன் பண்ணீங்களா?
ஊறட்டு மீன்
ஆமா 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 ஆமா, டெக்கரேஷன் பண்ண சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ஊறுனா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க மென்று சாப்பிட.
நானும் பல்லு இல்லாமலா இருக்கிறோம். ஒரு காரியம் செய்யுமா, வியாபாரத்துக்கு போகும்போது ஊத்தி வச்சுட்டு போயிடுவோம், வந்து சாப்பிடுவோம், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா இருக்கும்.
ஆ ஆ அப்படியா?
வாங்க எல்லாரும் எங்க வீட்டுல இருக்கிற பாருங்க, வித்தியாசமான ஒரு பூரி, வெள்ளை பூரி.
வெள்ளைப்பூரி பச்சரிசி மாவு போட்டு என்னத்தையோ குழப்பி வச்சிருக்கிறா, கேட்டால் வெள்ளைப்பூரின்னு.
ஆமா, நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. பட்டாணி குருமா வச்சிருக்கிறாங்க, சூப்பரா இருக்குது.
ஏங்க நல்லா இருக்கிறனால தான் பசங்க நல்லா சாப்பிட்டு போனானுங்க. இல்லைன்னா பசங்க சாப்பிட்றத பற்றியே நமக்கு தெரிஞ்சிடும், சுமாராக தான் இருக்குன்னு. இப்போ சின்னவன் நல்லா சாப்பிட்டானாலே டேஸ்ட் இருக்குன்னு அர்த்தம் நானாக நினச்சிக்குவேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், கண்டிப்பாக பசியில் சாப்பிட்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல, நல்லா இருந்தா கூட ஒண்ணு சாப்பிடாது. எல்லா வீட்லயும் இருக்கிறது தானே. இப்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்டா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், கூட ஒண்ணு சாப்பிடுவாங்க.
ஆ
டேஸ்ட் கம்மியா இருந்துச்சுனாக்க சரி போதும் அப்படின்னு எந்திரிச்சிட்டு போயிருவாங்க. அது எல்லார் வீட்லயும் மனிதனுடைய இயல்பு அது.
ஆமாம் ஆமாம், சரி பார்த்துருப்பீங்க.
ஓகேவா?
உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த பூரியை ட்ரை பண்ணுங்கள். குருமானையக்கா என்னக்கா இது தட்டுக்கு மேலே வெறும் தண்ணி மாதிரி தெரியுது அப்படில?
குருமானா கொல கொலன்னு இருக்கிறது மட்டும் குருமா இல்ல, இது நல்லா கொல தான் இருக்குது.
கொல கொலன்னு தாங்க இருக்கே. ஆஹா, உங்களுக்கு அப்படி தெரியுது தூரத்து வரைக்கும் நல்லா கெட்டியாக தான் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
குரு
தூரத்து பார்வைக்கே இவ்வளவு தண்ணியா தெரியுதேக்கா. இல்ல அவங்க நினைப்பாங்கன்னு சொன்னேன், தூரத்து பார்வைக்கே இவ்வளவு தண்ணியா இருக்கேக்கா, பக்கத்துல வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க.
அதாவது தட்டில் ஊற்ற உடனே அந்த கொஞ்சம் தண்ணியெல்லாம் தள்ளி நிற்கிது, குருமா குருமாலாம் நடுக்க நிற்கிது.
ம்.
ஐயோ ஐயோ,
அதான் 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 ரைட் ரைட். இது இடியாப்பம் ஆப்பம் இந்த மாதிரின்னா கொஞ்சம் ஊறிக்கணும். இந்த பத்து பூரின்றதுனால கொஞ்சம் சேர்த்துக்க மாட்டேங்குது தண்ணியை உள்ள.
தாமரை மாதிரி தண்ணி தண்ணியா குருமா. இல்லைங்க, இங்க பாருங்க, நீங்க வேற நல்லா தாங்க இருக்கு.
ஐயோ நல்லா தாம்மா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ ரைட் ரைட்டு.
டேஸ்ட் எல்லாம் சூப்பரா தாங்க இருக்கு. உண்மையிலேயே உங்க ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்குது.
ஆ
நாங்க காமெடிக்கு அங்கிட்டு இங்கிட்டு கலாய்ச்சிக்கிட்டாலும் சாப்பாடு நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு. பூரி ஆஹ் குருமாக்கும் டேஸ்ட் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. வாங்க சாப்பிடலாம்.
மத்தியானம் எங்கள் வீட்டில் சாதம், மீன் பொரியல், என்னது இதே குருமா, அப்பளங்க.
அப்பளம்.
இதான் தம்பிகளுக்கு குருமா கொண்டு போகலை, மீன் பொரியலையும் அப்பளத்தையும் கொண்டுட்டு போனாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, லஞ்ச் பாக்ஸ் பார்த்துருப்பீங்க. அதே தான் பெரியவனுக்கு வச்சு கொடுத்தேன். பெரியவன் ஒரு ஏழே முக்கால் ஆகும்போதெல்லாம் இறங்கிடுவான். சின்னவன் வந்து எட்டே முக்கால் ஒம்போதே முக்காலுக்கு தான் இறங்குவான்.
ஆமா, ஒன்பதே முக்காலுக்கு தான் ஸ்கூல்ல. இப்போ ஒன்பது மணிக்கு அப்புறம் தான் வீட்டை விட்டு கிளம்புவாங்க.
ஆமாம், அதனால சின்னவனும் போயிட்டான், பெரியவனும் போயிட்டான். இனி நாங்களும் கிளம்பி போக வேண்டியதான். நம்ம நீ வியாபாரத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு பாய் சொல்லிக்கலாமா? இல்லை பாய் சொல்லிடுவோம்.
ஓகே ஓகே சொல்லிடுவோம், ஃப்ரண்ட்டுக்கு வந்துரு.
ஆ பாருங்க, நிஜமாவே குருமா கெட்டியாக தான் இருக்குது. அங்கே என்னோட அக்கா கொண்டு வந்து இப்படி காமிக்குதேன்னு நினைக்காதீங்க. இல்லை ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு நினச்சிக்க கூடாது பாருங்க நீங்கள். அதனால சொல்கிறேன், அந்த தட்டுக்கு என்னமோ அப்படி தெரிஞ்சிருக்கு. நெசமாவே குருமா கெட்டியாக தான் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூப்பர்னு சொல்லலைன்னா நூற்றுக்கு முப்பத்தஞ்சு மார்க்கு கேரண்டிங்க. ஓகேங்க, நான் என்ன சாப்பிட்டேன்னா காலையிலே பூரியை நேரத்திலே சாப்பிட்டுட்டேங்க. சுட்ட உடனே நான் சாப்பிட்டேன். நீ கூழ் சாப்பிடல, பூரி தான் சாப்பிட்டேன். சின்னவன் நானும் சாப்பிட்டோம். இவங்க லேட்டாக தான் எந்திரிச்சதுனால வீடியோலாம் விட்டுட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இவங்க இப்போ தான் சாப்பிட்றாங்க. நமக்கு ஆறுனதெல்லாம் செட் ஆகுது. சாயாவுமே கொதிக்க கொதிக்க இருக்கணும், அதாவது டீயும் கொதிக்க கொதிக்க இருக்கணும். பாக்கி சாதம் பொரியல் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா சூடாக இருந்தால் தான் நமக்கு பிடிக்கும். முத்து அப்படி கிடையாது, எப்படின்னாலும் சாப்பிட்டுக்குருவாங்க. அதனால தான் என் காலம் ஓடிக்கிட்டு இருக்குது.
பழகி போச்சுங்க, இப்ப அப்படியே பழகிட்டோம், அப்புறம் என்ன பண்றது?
ஆ அப்புறம் திருப்பி சொன்னாங்க, முத்து உங்கள் இழுவைக்கு வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் முத்துவை வந்து ஃப்ரீயாக விடவே மாட்டேங்கிறீங்க. ஃப்ரீயாக எப்படி சொல்கிறது, அவங்க சுதந்திரத்துக்கு அவங்க வாழலேன்னு நினைக்கிறேன், உங்கள் கட்டாயத்துக்காக அவங்க வாழ்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயையோ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆ
ஆஹ் எப்படி சொல்றது, என் கையில இந்த கையில தான் இருக்குமா சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் நமக்கு எவ்வளவு தூரம் கிடைக்கிறதுன்றது உண்மைதான்.
ஆ
ஆனா சுதந்திரம் வந்து எனக்கு பறிக்கப்படவும் இல்லை. நான் ஃப்ரீயா தான் இருக்கேன். என்னை விட ஃப்ரீயா சுதந்திரமா இருக்கிற ஒருத்தரை நீங்க பார்க்கவே முடியாது. ஏன்னா நம்ம ஒரு எங்கேயாச்சும் போனாலும் வந்தாலும் சரி, ஒவ்வொரு கண்டிஷன் அந்த மாதிரி இது வரைக்கும் நான் அனுபவப்பட்டதே கிடையாது. அதனால நீங்க சொன்னது வந்து முற்றிலும் நான் எப்படி சொல்றது, நான் அதை மறுக்கிறேன். அந்த கமெண்ட்டை மட்டும் நான் மறுக்கிறேன். அதுக்கும் அதுக்கும் என் லைஃபுக்கும் சம்மந்தமே கிடையாது. நாங்க நல்லா சந்தோஷமா, நாங்க நல்லா ஹாப்பியா தான் இருக்கிறோம். எங்களுக்கு அதாவது இப்படித்தான் நீங்க போகணும், இப்படித்தான் இப்படி செய்யணும், அப்படின்றது ரெண்டு பேத்துக்கும் பொதுவாக வர்ற ஏதாவது ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு செலவா இருக்கட்டும், ஏதாவது ஒரு எப்படி சொல்றது ஒரு விசேஷத்துக்கு போறதா இருக்கட்டும், வரதா இருக்கட்டும், அதுல வேணா இப்படி பண்ணா நல்லா இருக்குங்க, அப்படி பண்ணா நல்லா இருக்குங்கன்னு சஜஷன் சொல்லுவாங்களே தவிர என்னுடைய சுதந்திரத்தை பறிச்சு அவங்க அப்படி ஆதிக்கம் காட்டுவாங்கன்னு கிடையவே கிடையாது. அது இது வரைக்கும் நடக்கல, அவ்வளவுதான். சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நாங்களும் வியாபாரத்துக்கு கிளம்பிட்டோம். போயிட்டு என்ன ஏதுன்னு அங்கே வச்சு பேசுவோம். ஓகேங்களா?
ஆமாங்க. அப்புறம் நாங்கள் பேசுனதில் சில விஷயங்கள் உங்களுக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரியோ அப்படியெல்லாம் இருந்திருந்தா மன்னிச்சிருங்க. என்னடா எப்போ பார்த்தாலும் பேசிட்டு பேசிட்டு மன்னிப்பு கேட்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா பேர் சொல்கிறீங்க. இல்லை ஒரு மா மன்னிப்பு தானே, அதவா நாங்கள் லூசுக மாதிரி என்னத்தையாவது பேசி வச்சுருந்தா அதை பேசிட்டு கேட்டுருச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருவீங்க பாருங்கள். இப்போ கூட பேசுறது சரியாக தப்பான்னு தெரியல, இருந்தாலும் மன்னிச்சிருங்க, ஓகேங்களா? ரெண்டாவது இன்னொன்று என்னமோ சொல்லியிருந்தாங்களே, முத்து படித்த படிப்புக்கு தக்கன ஏன் வேலைக்கு போகாமல் உங்களோட பாத்திரம் தூக்குறாங்க, அந்த வேலையை நீங்கள் தான் கட்டாயப்படுத்தி செய்ய வச்சுருக்கீங்களா? முத்துவோட விருப்பம் வேறு வேலைக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு, அதைத்தான் நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, நான் தான் முத்துவை வேலைக்கு விடலேன்னு நான் சொல்லியிருந்தேன். முத்துவை வேலைக்கு விடலை, அதனால தான் இந்த வேலையை பார்த்துக்கட்டும், பாத்திரம் தூக்குற வேலை பார்க்கட்டும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னு சொன்னேன்ல, அந்த கமெண்ட்டை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க. ஏன் முத்துவை படித்த படிப்புக்கு வேலைக்கு விடலை, அவங்களுக்கு விருப்பம் அதுவாக இருந்துச்சா இல்லை பாத்திரம் தூக்குறது தான் விருப்பமாக இருந்துச்சான்னு கேட்டீங்க. அதுக்கான பதில் எங்கள் முத்துவே சொல்கிறாங்க. நான் கீழே வச்சிடறேன், என் கை வலிக்குது.
என்னம்மா அப்படி வச்சுட்டேன்?
ஆ கொஞ்சம் தள்ளி உட்காந்துங்க, அப்படி உட்காந்துங்க. ஆ
அதாவது ஐயோ எச்சு கையோட பேசுறேன்.
இல்லை இல்லை ஆ ஆ
அதாவது ஆஹ் ஆரம்பத்துல எனக்கு அந்த வே இந்த வியாபாரத்துக்கு போக விருப்பம் இல்லைன்னு நான் உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். உம் அது வந்து இந்த வேற வியாபாரத்தை ஆஹ் எப்படி சொல்றது, ஐயோ இதெல்லாம் ஒரு வியாபாரமா அப்படிலாம் நினைச்சு நான் பண்ண கிடையாது. நம்ம படிச்சிருக்கிறோம், அதுக்கு தக்கன ஒரு வேலைக்கு போவோன்ற மாதிரி தான் நான் நினைச்சிருந்தேன். அப்புறம் நினைச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, படிச்ச படிப்புக்கு போற வேலையில கிடைக்கிற வியாபார வருமானத்தையும் இதுல கிடைக்கிற வருமானத்தையும் கணக்கு கூட்டி பார்க்கும்போது ஒரு எங்களுக்கு ஒரு பெட்டரா தான் தெரிஞ்சுச்சு. நான் என்னுடைய முழு சம்மதத்தோட தான் இந்த வியாபாரத்துக்கு போனேன். எத்தனையோ தடவை சாந்தா ஏன் முத்தை படிச்சிருக்கீங்களே டிப்ளமோ டிப்ளமோன்னு அதுல ஏதாச்சும் ஒரு வேலையை தர வேண்டியதானே. ஏன்னா நாங்க ஆரம்பத்துல இங்க வந்தப்போ ஏதாவது ஒரு வீட்டுக்கெல்லாம் போகும்போது நல்ல ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கும், வீட்டுக்கெல்லாம் போகும்போது எங்க வீட்டுக்கார் டிப்ளமோ முடிச்சிருக்காரு, அவருக்கு ஏதாச்சும் வேலை கிடைக்குமா நிறைய இடத்துல இவங்க தான் கேட்பாங்க. நான் தான் சொல்லுவேன், வேண்டாம் விடு, நம்ம வியாபாரத்துக்கு வந்துட்டோம்ல, அந்த வியாபாரத்தை நான் பாத்துக்கிறேன், விடு செஞ்சுக்கிறேன்னு நான் தான் சொல்லுவேன். அதனால ஆஹ் இந்த வியாபாரத்துல என்னை சாந்தா கொண்டு தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்றது கிடையவே கிடையாது. அது நானா என்னுடைய சந்தோஷத்துக்காக. இப்பவுமே நாங்க ரெண்டு பேரும் போறது வந்து ரொம்ப சந்தோஷமா தான் வியாபாரத்துக்கு போறோம், செய்யறோம். நம்ம படிக்கிறோம், ஆஹ் நல்ல படிப்புக்கு தக்கன வேலை கிடைக்கும், வேலை பார்ப்போம் அப்படின்னு தான் நம்ம பெத்தவங்க நம்ம நினைப்பாங்க. ஆனா விதி எப்படி இருக்கோ அதை தாங்க நமக்கு நடக்கும். அதனால உம் இதை வந்து நாங்க வந்து சந்தோஷமா தான் இந்த தொழில் செய்யறோம். இந்த தொழில் இந்த தொழில்னு நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா இதுவும் ஒரு தொழில் தான், இந்த தொழிலுக்கு என்ன குறைச்சல் அப்படி கிடையாது.
எங்கள் தொழிலை நாங்கள் ரெண்டு பேருமே விரும்பி தான் செய்கிறோம். முத்து படித்த படிப்புக்கு போனால் க சார்பா ஒம்பது மணிக்கு போகணுங்க. ஆனால் எங்கள் தங்கம் எந்திரிக்கிறதே ஒம்பது மணி எட்டரைக்கு தான் எந்திரிப்பாங்க. அந்த சுதந்திரம் நம்ம எந்த வேலைக்கு போனாலும் கிடைக்காது. ஒன்று.
லஞ்ச் டைமில் நம்ம எப்போ வேணாலும் யார் சௌகரியத்துக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட நாங்கள் உட்காந்துக்குவோம். நாங்கள் சாப்பிட்றதே கிடையாது. இருந்தாலும் அந்த டைம்லாம் ஃப்ரீயாக இருந்துக்கலாம். யாருக்கும் பயந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மவே போகலாம், நம்மளே திருப்பி வீட்டுக்கு வரலாம். அது மாதிரி எங்களுக்கு சம்பளம் நாங்களே நிச்சயிக்கப்பட்டது தான். எப்படின்னா பத்து வீடு ஏறி இறங்குவோம், அஞ்சு வீட்டில் கிடச்சிச்சின்னா கிடச்சது அப்படின்னு நினைப்போம். வேலைக்கு போனால் சம்பளம், வேலைக்கு போகலைன்னா சம்பளம் இல்லை. ஆனால் நம்ம அந்த வேலையில் எப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேலைக்கு போயே ஆகணும். நம்ம வேலைக்கு போகலைன்னா எக்ஸ்கியூஸ் சொல்லணும், அதுக்கான காரணம் சொல்லணும். இது வந்து நாங்கள் யாருக்கும் லீவ் லெட்டர் கொடுக்க தேவையில்ல, அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்க தேவையில்ல, நாளைக்கு வர்றோங்கிறதெல்லாம் சொல்ல தேவையில்ல. முடியலையா எனக்கு வீட்டில் இருப்போம், முடிஞ்சிச்சா நம்ம வேலைக்கு போவோம். அதாவது கடவுள் அளந்தது அவராக இருந்தாலும் அதுக்கான அடி எடுத்து வைக்க வேண்டிய வேலை எங்களோடதாக தான் இருக்கும். இது நல்ல வேலையாக தான் எங்களுக்கு தெரியுது. ஸோ எங்கள் முத்துப்போர் இண்டஸ்ட்ரியிலே போய் வேலைக்கு நின்னாலும் இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாக்குள்ளே கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தொள்ளாயிரரூவா எண்ணூறுரூவா சம்பளம் வச்சு கொடுப்பாங்க. அதே சம்பளம் எங்களுக்கு இந்த தொழிலில் எங்களுக்கு கிடைக்கிது. ஸோ ஒன்றாவே போகிறோம், ஒன்றாவே வர்றோம். காலையிலேருந்து ஒன்றா ஒரு கணவன் மனைவி ஒன்றாவே இருந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? அது எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இது நல்லாவே இருக்குது. இதையே என்ஜாய் பண்ணுவோமே, நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டோம். மற்றபடி எங்கள் முத்துக்கு இப்போவுமே அந்த வேலைக்கு போகணும்னு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நான் போ அவங்க போங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
<laughs> இனி யாரு சேர்த்துக்க போறோம்?
நான் சொல்லி இல்லை, நான் சொல்லி எங்கள் முத்து வீட்டில் இருக்கலைங்க, அவங்களுக்கு விரும்பி தான் இருக்கிறாங்க. அவங்களும் யோசிச்சு பார்த்தாங்க, சரி ஓகேவா இருக்குது, அது டீசெண்டாக இருக்கும் அந்த வேலை, அதே சம்பளம் தான் கிடைக்கும். இது பார்க்க டீசென்ட் இல்லாமல் இருக்கும், நம்ம ஃப்ரீடம் இருக்கும், நமக்கும் இதே சம்பளம் தான் கிடைக்குங்கிறதுக்காக முத்து இதை இதையே தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஆ முடிஞ்சிருக்கும், கேள்வி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஐயோ போட்டேன், நீ பாய் சொல்லிக்கோ.
ம், ம். ஏம்மா, அதை அங்கே வச்சு பாய் சொல்லணுமா? அதை மேல தூக்கிட்டு தான் போய் சொல்லணுமா? சரி, ஓகேங்க, நாங்களும் வியாபாரத்தை கிளம்புறோம், போயிட்டு வரட்டுங்களா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.